தோழர் துரை பாண்டியன், இப்போ இந்த விவகாரங்களில் இன்றைக்கு மத்திய மாநில அரசுகளுக்கு இடையே ஏற்படுகிற பல குமுறல்கள் சொல்லப்பட்டாலும் ரெண்டு விஷயம் உங்கள்கிட்ட கேட்கணும். ஒரு, அவரே சொல்றார், மரியாதைக்குரிய நிர்மலா சொல்றாரு, என்னை பார்த்து ஊர்கா மாமி ஊர்கா மாமி அப்படிங்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன் தோழர், சாதிக்கும் இனத்திற்கும் மொழிக்கும் அப்பாற்பட்ட ஒரு சித்தாந்தத்தை நாங்கள் பேசுகிறோம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை பார்த்து அது என்ன ஊர்கா மாமி, இது அவமானமாக இல்லையா? நான் கேட்கின்றேன் எல்லாரையும்.
எனக்கு யார இல்லை, நான் சொல்லிடுறேன், நம்ம டைவர்ட் ஆக வேணாம். அவங்க இல்லை இல்லை நான் சொல்லிடுறேன்.
டைவர்ட் ஆகலை அல்ல, அவர் சொன்னதான் சொல்றேன், ஸ்டேட்மெண்ட், அவர் ஸ்டேட்மெண்ட்.
இல்லை இல்லை அவங்களே சொல்லியிருக்காங்க, அவங்களே சொல்லியிருக்காங்க.
ஆ
பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் எதை தின்னா பித்தம் தெளியும்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. நல்லா புரிஞ்சுங்க. அவங்க ஒன்றும் தெரியாமலாம் எதையும் பண்ணுறதில்ல. திட்டமிட்டு இல்லாததை பிரச்சனையாகவும் பிரச்சனையை திசை திசை திருப்புவதாகவும் பேசுவது தான் பாஜக.
எந்த அடிப்படையில்
நான் இப்போ சொல்கிறேன் உங்களுக்கு பல, நான் பிரைம் மினிஸ்டர்லேருந்து ஆரம்பிச்சிடுவேன். நீங்கள் கேட்டிங்கன்னா I am a troll, நான் சொல்கிறேன் இப்போ I am a ட்ரோல்னு ஒரு புக்கு வந்திருக்குங்க.
நம்ம இப்போ இந்த ம்
அந்த புக்கை எழுதின ஒரு பெண்ணு, ஒரு பத்திரிகையாளர், இப்போ அவங்கள வந்து வெளிநாட்டுக்கு கூட போடாமல் தடுத்துட்டாங்க. அந்த பத்திரிகையாளர் அந்த பத்திரிகையாளர் சோபாடே உள்ளிட்ட ஒரு பத்து பன்னெண்டு பத்திரிகை பெண் பத்திரிகையாளர்கள், Times of India, India Today எல்லாத்துலேயும் ஒர்க் பண்ணவங்க. அவங்க இந்த அரசாங்கத்தை நல்ல காலம் பிறக்கும்னு சொன்னாங்களே, நல்ல காலம் பிறக்கும்னு சொன்னாங்களே, எப்போ அந்த நல்ல காலம் வரும்னு கேட்டாங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப எளிமையான கேள்விங்க. அதுதானே அவர் பேசிகிட்டு இருந்தார் பிரதமர். அதுக்காக கெட்ட வார்த்தையில் திட்டுறாங்கங்க
யாரு?
பிஜேபியை சார்ந்தவர்கள். அதை எங்கேருந்து வருதுன்னு அவங்க வீட்டுக்காரர் சொல்லிட்டார், முதல்ல இதை கண்டுபிடிக்கணுமான்னு. அவங்க ரெண்டு மாதமாக உட்காந்து ஆராய்ச்சி பண்ணி அது எங்கேருந்து வர்றது, எங்கே எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னு பார்த்தா மூணு இடத்துல இருந்து. ஒன்று Thailand I T wing of B J P, இன்னொன்று Amit Malviya I T wing Delhi, இன்னொன்று பெங்களூர், இங்கேருந்து தான் வருது.
சரி,
இந்த கெட்ட வார்த்தை சொல்லி ஃபாலோ பண்ணுறவங்க யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியாவும் ஒருத்தர். இப்போ நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன், the quality of people in இருங்க நான் வரேன், நீங்கள் வரேன் இருங்க.
இல்லை நான் என்ன கேட்குறேன், இல்லை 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 துரை பாண்டியன் தோழர், அறிவுசார் தளத்திலிருந்து உங்கள்கிட்ட கேட்குறேன். ஒருவர் செய்கின்ற தவறுக்கு பரிகாசம் அதே தவறை நாங்களும் செய்துவிட்டு நான் கேட்கின்றேன், ஒரு நிமிஷம் கேளுங்க.
செய்யவே கூடாது, செய்யவே கூடாது.
ஒருவரை சாதியை குறித்து பேசுவது ஒரு கேட்க ஊர்கா மாமி என்று என்னை எப்படி அழைக்க முடியும்? நான் என்ன கேட்கிறேன், ஏன் நீங்கள் அல்ல, அது என்ன நீங்க தமிழ்நாட்டுடைய தமிழ்நாட்டுடைய ஆளும் அரசுக்கு சாதகமான ஒரு தொலைக்காட்சி ஊர்கா மாமி என்று போடுகிறார்கள், இது என்ன ஒரு அநியாயம்?
நம்ம யாரும் நம்ம யாரும் அப்படி பேச மாட்டாங்க. இல்லை, தினமலர் பத்திரிகையிலேயே அன்னைக்கு ஊருகா மாமின்னு இந்த மாதிரி பேசுனாங்கன்னே வந்துருச்சு.
எல்லாவற்றையும் இல்லை, ஏன் அப்படி போடுறீங்க? ஒரு பிரைம் மினிஸ்டர், ஒரு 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 ஃபைனான்ஸ் மினிஸ்டர்
அந்த அவங்க அப்படி பேசியிருக்கவே கூடாதுங்க. யாராவது இங்கே பாருங்க, இங்கே பாருங்க,
சரி பேசட்டு சார், நீங்க ஏன் ஊர்கா மாமிங்களா?
அவங்களே பேசியிருக்காங்க சார்.
இல்ல அவங்க அப்படி கிண்டல் பண்றான்னு சொல்லியிருக்காங்க.
தமிழ்நாட்டில் வந்து இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, நீங்கள் விவாதங்களை நல்லா கவனிங்க.
இல்ல அப்படி சொல்லல,
தமிழ்நாட்டில் தமிழக முதல்வராக இருந்த ஜெயலலிதா அம்மாவை என்னென்ன பேசினான்னு எனக்கு தெரியும்.
ஆமா,
தமிழ்நாட்டோட முதல்வர் கலைஞரை என்னென்ன பேசியிருக்கான்னு நமக்கு தெரியும். அதே மாதிரி எம்ஜிஆர் என்னென்ன பேசிருக்கான்னு தெரியும். இப்போ ஸ்டாலினை பத்தி என்னென்ன பேசிருக்கான்னு தெரியும்.
ஒரு நிமிஷம் ஐயா, ஒரு
இது பேசுறவங்க பேசுறத அது இல்ல பிரச்சனை. இப்போ நீங்க திசை திருப்ப வேணாம்.
இல்ல இல்ல நான் திசை திருப்பல.
நீ நம்ம என்ன இல்ல, நீங்க என்ன சொல்ல, உங்களை சொல்லல, இல்ல இல்ல உங்களை
இல்ல என்ன சொல்ல உங்களுக்கு உரிமை இருக்கு,
ஆ இல்லை
நான்
வாதம் தானே பண்றோம்.
இல்லை உங்களை சொல்லல அவர்.
சொல்லவே இல்லை, உங்களை சொல்லவே இல்லை.
ஆ
அந்த அம்மா திசை திருப்புறாங்க.
ஆ
அந்த அம்மா அங்க என்ன மீட்டிங் நடந்தது, அங்க என்ன மீட்டிங் நடந்தது, ஜிஎஸ்டி சம்பந்தமா உங்க பிரச்சனைகளை சொல்லுன்னு கேட்டான்.
சரி,
தோழர் கூட பாராட்டினார், ஒரு ஜனநாயகத்தன்மைன்னு. ஆச்சரியம் தான், ஜனநாயகத்தன்மை இல்லை அவங்க யாருக்கிட்டுமே இல்லை. இதே அம்மா எப்படி பேசுனீங்க ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஜிஎஸ்டி போட்ட உடனே ஒரு நெறியாளர் கேட்குறாருங்க, ஏங்க என்னங்க ஹோட்டலில் இட்லி தோசைக்கெல்லாம் வரி போட்டீங்களேன்னு, நீங்கள் ஏன் ஹோட்டலில் போய் சாப்பிட்றீங்கன்னு கேட்டார். வேணா அந்த காணொலியை நான் காட்டுறேன்.
ஆமாம் அது சரி.
இல்லை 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 அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க நீங்கள்?
நான் வெங்காயம் சாப்பிடு பூண்டு சாப்பிட்றது இல்லை.
அரிசிக்கே போட்டீங்க, அரிசி அரிசிக்கே போட்டீங்க. நீங்கள் நீங்கள் ஹோட்டலில் போய் சாப்பிட்டா தானே தண்டனை கொடுத்தீங்க. இப்போ வீட்டில் நான் அரிசி வாங்குறக்கே தண்டனை கொடுத்துட்டீங்க. பாலுக்கு வரி போட்டீங்க, தயிருக்கு வரி போட்டீங்க, சாக்லேட்டுக்கு வரி போட்டீங்க, பிள்ளைங்க படிக்கிற படிக்கிற பிள்ளைங்க எல்லாத்துக்கும் வரி போட்டீங்க. ஆனால் அதுலேருந்து திசை திருப்புவதற்காக அவங்களே அதை சொல்கிறாங்கிறேன் நான். என்ன விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவர் என்னங்க தப்பாக கேட்டார்? ஸ்வீட்டுக்கு அஞ்சு பர்சன்ட் போட்டிருக்கீங்க, அதே அங்கேருந்து தானே செய்கிறோம் நாங்கள், அதே கிச்சனில் தானே பண்ணுறோம், அதே எண்ணெயில் தானே எல்லாத்தையும் பண்ணுறோம், காரத்துக்கு பன்னெண்டு பர்சன்ட் போட்டிருக்கீங்க. அவர் நகைச்சுவாக வேற கேட்டார், பண்ணுக்கும் ரொட்டிக்கும் வரி இல்லைன்னு போட்டு சொல்லிட்டீங்கம்மா, ஆனால் பண்ணு உள்ள வைக்கிற க்ரீமுக்கு பன்னெண்டு பர்சன்ட் போட்டிங்களேம்மா, பார்த்து ஏதாவது பண்ணுங்க, நான் வந்து வேணா அதிகமாக கூட போட்டுங்க, ஆனால் ஒரே மாதிரி இருக்கணும், இவ்வளோதாங்க.
ஆக்சுவலி இது போன்ற விஷயங்களை பேசுறதுக்கு தானே கூப்பிட்ருக்கோம்.
அதுக்கு தான் கூப்பிட்டீங்க, அதை தான் அவர் சொன்னார்.
அதில் ஒன்று
இதுவரையில் வில்சன் சொன்ன மாதிரி இதுவரையில் ஒன்றுமே பிரச்சனை இல்லைங்க, இங்கே தாங்க பாஜகனா என்னன்னு புரிய வச்சிருக்காங்க. அப்படி பேசின ஒருத்தரை கூப்பிட்டு விரட்டி என்ன ரொம்ப சிம்பிளாக சொல்லியிருப்பாங்க, ரைடு விட்டுருவோம்னு இருப்பாங்க, வேற என்ன சொல்லியிருப்பாங்க, ரைடு விட்டுருவோம்.
அது நீங்கள் எப்படி யூகிக்கிறீங்க?
ஏ ஏன் இதுவரை நடந்த ரைடெல்லாம் கணக்கெடுங்க, இதுவரை நடந்த ரைடெல்லாம் எப்படி கணக்கெடுங்க. அப்போ என்ன அவரை மறுபடியும் கூப்பிட்டு போய் அது வரையில கூட நான் தப்புன்னு சொல்ல, ஓகே ஏதோ பேசிட்டேன் நான் தப்பாக கூட அவர் தப்பு பேச தப்புன்னு சொல்லி கூட மன்னிப்பு கேட்டுருக்கலாம். வில்சன் சொன்னது மாதிரி நானும் உடன்படுகிறேன். அதை மறுபடியும் நீங்கள் வந்து டிவியில் எல்லா தளத்திலையும் சமூக ஊடகங்களை பரப்பிட்டீங்க. அதுக்கு என்னங்க நோக்கம்? அதுக்கு என்ன நோக்கம்? ஏன் வரி போட்டீங்கன்னு கேட்டீங்கல்ல, அதுலேருந்து திசை திருப்பதற்காக தான் இதை பண்ணியிருக்காங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அவராக போயிருக்கலாம், இல்லை இவங்களா கூட, எது வேணாலும் இருக்கட்டுங்க. இப்போ அண்ணாமலை ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு, நான் மன்னிப்பு கேட்குறேன், அப்போ என்ன அர்த்தம்?
அண்ணாமலை வெளியானதுக்கு மன்னிப்பு கேட்கிறார். அந்த அந்த வீடியோவை எங்கள் கட்சி சார்
வெளியானதுக்கு அந்த அது வந்து அவருடைய பர்சனல், அவருடைய பர்சனல் ஒரு தனி மனிதனுடைய செயலை வந்து நீங்கள் வெளியில பொது வெளியில விட்டு தப்புன்னு அவர் சொல்றார். இது ஒரு நல்ல விஷயம். அண்ணாமலைக்கு அண்ணாமலைக்கு பாலிடிக்ஸ் படிக்க போயிருக்காரு, இப்பதான் படிக்க போயிருக்காரு, அவர் இதை புரிஞ்சுக்கிட்டது நல்ல விஷயம் தான்.
சரி இல்லை, இப்போ இப்போ சீனிவாசன் அந்த குறிப்பிட்ட ஒரு நிறுவனத்தின் தலைவர், ஒரு கண்ணியமான மனிதர்.
இதை பேசுனது யாரும் பெருசாக எடுக்க மாட்டாங்க. கடைசி நாளைக்கு சமூகத்தில் என்ன சொல்லுவான், ஏன்யா இப்படியெல்லாம் பேசிட்டு கடைசியில் அறைக்குள்ளே போய் மன்னிப்பு கேட்டியானா அவர் காலத்திற்கும் அதற்கு அவமானம் தானே. அப்போ அந்த வீடியோவை எடுக்கப்பட்டு வீடியோவை போடப்பட்டு இல்லை, அதை தான் சொல்ல வரேன்.
அதான் அவமானப்படுத்துறதா நோக்கம். ஆமா,
இல்ல சார், இது சீனிவாசன் அவமானப்படுத்தினல, தமிழக மக்களை, தமிழ்நாட்டு மக்களை எட்டு கோடி பேரும் அவமானப்படுத்தினது.
தமிழ்நாட்டை அவமானப்படுத்துறதா. தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் இல்லை தோழர், நீங்க வந்து வரியை பத்தி பேசுறீங்க, அதனால அந்த திசை திருப்புறாங்க அந்த விஷயத்த.
ஆ அப்ப இந்தியாவில் உள்ள மக்களை
வெள்ளைக்காரன் உப்புக்கு வரி போட்டாங்க, காந்தி நடந்தாரு, ராஜாஜி நடந்தாரு, உப்பு சத்தியாகிரகம் நடத்தணும்ல. இன்னைக்கு பாக்கெட்ல இருக்க உப்புக்கு வரி போட்டது யாருங்க? இதை கேட்க மாட்டானா? அப்ப அப்படி கேட்டுட்டீங்கன்னா உன்னை திசை திருப்புறதுக்கு நானே என்னை திட்டிக்கிற மாதிரி திட்டிக்குவேன். அப்பதான் மக்கள் மனதில் இருந்து அது மறையும். ஐயோ, நீ இப்ப கேட்டீங்களே அவங்கள ஊருகா மாமின்னு சொல்லாமான்னு.
அது நான் எதுக்கு கேட்டேன்னா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நாங்கள் பேசுகிற போது இப்போ நான் ஒரு தொலைக்கா ஒரு தொலைக்காட்சியினுடைய ஒரு கண்ணியமிக்க நெறியாளர் இருக்கிறேன்.
யாரா இருந்தாலும் கண்ணியமா பேசணும். நெறியாளர் என்ற முறையில்
எனக்கு எப்போதும் சாதியை குறைப்பதோ மதங்களை குறைப்பதோ வழிபாடுகளை குறைப்பதோ ஏற்பாடு.
குறைத்து பேசவே கூடாது.
அது நீங்கள் வேறு ஒரு சமூகத்தை சொல்வீர்கள், பிராமணர்களை சார்த்து பேசுகின்ற ஒரு முறைக்கு இது இதுவும் சமமாகத்தான். மனித சமூகத்தில் எந்த சமூகத்தையும் சிறுமைப்படுத்தக்கூடாது, எந்த மனிதர்களையும் கண்ணியப்படுத்தணும், கண்ணிய குறைவாக பேசக்கூடாது.
வேற எந்த சமூகத்தை சிறுமைப்படுத்தக்கூடாது, எந்த மனிதரையும் கூட கண்ணிய குறைவாக பேசக்கூடாது. எங்களை போன்றவர்களுக்கு இப்படி ஊருகா மாமின்னு யாராவது கூப்பிட்டாங்கன்னா தப்புன்னு தான் நாங்கள் சொல்லுவோம்.
ஒரு
ஆனால் இவங்களே அதை சொல்லி பேசுகிறாங்க. இப்போ
இப்போ நம்ம இதை மட்டும் பேச முடியாது. ஃபெடரல் ஃபெடரலிசம், ஃபெடரல் சிஸ்டம்
நிறைய விஷயங்கள் இருக்கு.
அதுதான் மெயின்.
எல்லாவற்றையும் பேச வேண்டியிருக்கிறது.
ம்
இந்த பதினஞ்சாவது நிதிக்குழுவில் ஒரு சிறிய டிசன்ட் உருவாச்சு அமங் the states. என்ன சொல்லிட்டாங்க, இந்த ஒன்பதாவது இப்போ பதினாறாவது வரப்போகுது இல்லை, பதினஞ்சில் என்ன சொன்னாங்க, இந்த வரி வசூலிப்பில் ஒரு தொகையை சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஸ்டேட்டு கொடுக்கணும்னு ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. இந்த அது அதான் இப்போ அது என்ன கொண்டு வந்தாங்கன்னா, பாதுகாப்பு செலவுக்குண்டு இந்த மாநிலங்களுக்கு கொடுக்க நீங்கள் எங்களுக்கு ஒரு கப்பம் கட்டுங்கன்னு சொன்னாங்க.
சார், அதுக்கு தான் பர்பஸே. நிதி நிதிக்குழுவோட
மாநிலங்கள் ஃபுல்லாகவே பிரச்சனை பண்ணிட்டாங்க. நான் என்ன கேட்குறேன், மாநிலங்கள் வளர்ச்சி இல்லாமல் இந்தியாவுடைய வளர்ச்சி எப்படி சாத்தியம் இருக்கும்?
அதான் அதான் அதுதான்
இப்போ எனக்கு ஒரு பெரிய டவுட். எல்லா பணத்தையும் மாநில அரசு வைத்துக் கொள்ளுது.
நான் ஒரு
பாண்டியன் சார், மூணு பேருக்குமே அந்த கேள்வி. வில்சன் சார், மாநிலங்கள் அனைத்தும் இணைந்தால் தானே இந்தியாவினுடைய வளர்ச்சி. மைய அரசு என்ன நடக்குது? டிஃபென்ஸ் அவங்ககிட்ட இருக்கு, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அவங்கள்ட்ட இருக்கு, எக்ஸ்டர்னல் இல்ல.
இல்ல டிஃபென்ஸ் டிஃபென்ஸ் எல்லாம் வேலை நடக்கலையே சைனா.
அவர் ஒரு
ஒரு ஒரு அதிகாரம், ஒரு
இல்ல சார்,
விஷயம் சொன்னார் பார்த்தீங்களா?
ஐயா அதிகாரம் இருப்பது டிஃபென்ஸ் காரி டிஃபென்ஸு.
சார் இருபது இருபதுல
இல்லை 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 இல்லை
இல்லை இல்லை நான் சொல்வது
சார் நாற்பது பேரை கொன்னு நீங்க வந்து சைனா பூந்து, இன்னும் சைனாங்கிற வார்த்தையை பாராளுமன்றத்தில் மூணு வருஷமா கிடையாது.
அது சார், அது நான் சொல்றது வில்சன்ட்ட கேட்போம்.
அதான் இன்னைக்கு அங்கே தொழில் தொடங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கோம்.
ஒரு நிமிஷம் நிமிஷம் நான் வரேன், வில்சன் சார்ட்ட கேட்குறேன், வரேன்.
இல்லை, நான் ஒரே ஒரு விஷயம் கிளாரிஃபை பண்ணிடுறேன் சார்.
இல்லை வர வரோம். ஆ
நீங்கள் இந்த தலைப்பை வச்சிங்களே, அதாவது தமிழ்நாட்டோட வளர்ச்சியை தடுக்கிறாங்க திராவிடம் என்ற பெயரில் சொன்னீங்களே, நீங்கள் என்னென்ன வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்தீங்க தமிழ்நாட்டுக்கு சொல்லுங்கள். முதல்ல அந்த கேள்விக்கு பதில் கண்டுபிடிக்கணும். என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்தீங்க? இப்போ நான் சொல்கிறேன், த
சூரியநாராயணா, நான் இப்போ அடுத்து உங்கள்கிட்ட தான் வர்றேன். ஐயா பேசின பிறகு
இல்லை தமிழ்நாட்டில் ரெண்டாவது மெட்ரோ திட்டத்துக்காக அறுபத்தி மூணாயிரம் கோடி ரூபாய்.
சரி, ஆமாம்
அதில் நீங்கள் எத்தனை பைசா கொடுத்துருக்கீங்க இதுவரையில் கோடியை?
சரி. அறுபத்தி மூணாயிரம் கோடியில ஒரு நிமிஷம் இருங்க. தமிழ்நாட்டுடைய மத்திய அரசினுடைய பங்கு பத்து சதவீதம், ஆறாயிரத்தி முந்நூறு கோடி.
அது இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, நல்லா கவனிங்க. ஏன் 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 எனக்கு மெட்ரோ போட்டால் எனக்கு பத்து சதவீதம் கொடுப்பீங்க, நான் கடன் வாங்கிக்கணுமா?
வர வர ஆறாயிரத்தி ஐயா பத்து முப்பத்தி அப்ப கடன் வாங்கணும். முப்பத்தி ஓராயிரம் கோடியா முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி முப்பத்தோரு கோடியை
இருங்க இருங்க இருங்க. சரி, அதில் கூட இப்போ நான் கேள்வி கேட்குறேன். அதில் பத்து அறுபத்தி மூணாயிரம் கோடியில் பத்து சதவீதம்னா ஆறாயிரத்தி மூணு.
ஆறாயிரத்தி முந்நூறு கோடி
நீங்கள் எவ்வளோ கொடுத்தீங்க அதையாவது சொல்லுங்கள்.
கொடுத்துருக்காங்க, கொடுப்பாங்க.
எங்க எங்க where is that
வரலையே,
சரி,
where is that where is that
அதான் வரலையே.
இப்போ இல்ல அம்மா என்ன சொல்ற, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க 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 இருங்க.
sir எங்க சொல்லுங்க. நான் எங்க அந்த பணம்?
நிர்மலா சீதாராமன் பேசுன்னு சொல்றேன், வாதம் தான் கரெக்டா இருக்கணும். அறுபத்தி மூவாயிரம் கோடியில தமிழ்நாடு அரசுக்கு ஒரு நிமிஷம் இருங்க, முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி மூணு கோடி ரூபா செகண்ட் பார்ட்டா அலர்ட் ஆயிருக்கு.
இந்த பாருங்க,
கேளுங்க சார், ஒரு நிமிஷம் இருங்க சார்.
ஒரு பைசா அது வந்து லோனு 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 தான்.
ஆனால் லோன் தான் லோன் தான் இருபத்தி ஓராயிரம் சார்
லோனுக்கு இவங்களுக்கு வேலையே இல்லை.
நான் இப்போ சார்
இல்ல சார், இருபத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டப்பட்டது. தமிழ்நாடு அரசு வெறும் ஐயாயிரம் கோடி வேலை தான் முடிச்சிருக்கு சார்.
இதுக்கு நல்லா கவனிங்க சுபியான் சுபியான் உங்கள் கேள்வியை நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
கையில இருபத்தோராயிரம் கோடி இருக்கு. ஆ சரி,
நான் இப்போ ஒரு கேள்வி கேட்குறேன். அறுபத்தி மூணாயிரம் கோடியில் பத்து பர்சன்ட்னா கூட நீங்கள் எவ்வளோ கொடுத்துருக்கீங்க சொல்லுங்கள்.
அதான்
நான் நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இன்னைக்கு இல்லை இல்லை ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து மொத்தம் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு எவ்வளோ கொடுத்துருக்கீங்கன்னு கணக்கு இருக்குது.
கொடுக்கலையா?
ரெண்டாயிரத்தி ஒருத்தர் வந்து ஆர்டிஐயில் போட்டு வாங்கியிருக்கார், தயானந்த் தயானந்த்.
ரைட் இன்ஃபர்மேஷன்.
அதில் அதன் கணக்குப்படி பார்த்தீங்கன்னா அது தமிழ்நாட்டுக்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலில் ஒரு பைசா கூட கொடுக்கல. எடுங்க அந்த லிஸ்ட் எடுங்க, இன்னைக்கு பொது வெளியில் எல்லாத்துக்கும் கிடைக்கும்.
இது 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 நீங்க சொல்றீங்கன்னா அது வேற விவகாரம்.
இல்லை அல்ல அது அது இருங்க, நான் என்ன ஒன்று சொல்கிறேன், இருங்க என்ன சொல்கிறேன்.
அம்மா சொன்ன கணக்கு தானே.
மொத்தமே இதுவரையில் தமிழ்நாட்டுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுல இருந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலுலாம் ஒன்றுமே கொடுக்காத வரல கணக்கு பண்ணால் எட்டாயிரத்தி எட்நூற்றி இருபது கோடி ரூபாய். மகாராஷ்டிராவுக்கு கொடுத்துருக்கிற முப்பத்தொம்பதாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தேழு கோடி ரூபாய். குஜராத்துக்கு கொடுத்துருக்க பதினஞ்சாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி மூணு கோடி ரூபாய். மத்திய பிரதேச கொடுத்துருக்க நாலாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒரு கோடி ரூபாய். உத்தரப்பிரதேச கொடுத்துருக்கிறது பதினஞ்சாயிரத்தி அறுநூத்தி ரெண்டு கோடி ரூபாய். கர்நாடகாவுக்கு கொடுத்துருக்க இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பது கோடி ரூபாய். நேஷனல் கேபிட்டல் டெரிட்டரி டெல்லிக்கு கொடுத்துருக்கிறது முப்பத்தஞ்சாயிரத்தி அறுநூத்தி மூணு கோடி ரூபாய். இதுக்கு பதில் சொல்லுங்க.
சரி, வாரேன் வாரேன்.
தமிழ்நாட்டுக்கு ரெண்டாவது இருங்க, முதல்ல முதல் திட்டம் முடிஞ்சு போச்சுங்க.
ஆ கேட்டு வரேன். சரி,
ரெண்டாவது திட்டம் கிட்டத்தட்ட நூற்றி பதினெட்டு கிலோமீட்டருக்கு போடுறாங்க.
செகண்ட் பார்ட். ஆமாம்,
ரெண்டா அதுதான் பெரிய திட்டம், இப்போ இருக்கிறத விட மிகப்பெரிய திட்டம். அந்த இருங்க, நீங்க சொல்ற உங்க வாதப்படி நேற்றுக்கு தான் அந்த அம்மா பேசியிருக்காங்க.
அதுக்கு சரி சரி, அவன் நேற்று பேசுனாங்க.
முதலமைச்சர் பதிவு கடிதம் எழுதுனதுக்கு அப்படிலாம் பதில் சொல்ல, நேற்றுக்கு பேசும்போது தான் சொல்லியிருக்காங்க.
சரி
அவங்க வாதப்படியே வச்சுக்கிட்டா கூட நீங்க தமிழ்நாட்டுக்கு பத்து பர்சன்ட் தான் கொடுப்பீங்கன்னா பத்து பர்சன்ட் எப்போ கொடுத்தீங்க, எவ்வளவு கொடுத்துருக்குறீங்க?
சரி
பேசுறது எதுவுமே சரியான குணத்துலையும் இல்லை.
சரி.
நீங்கள் இந்த நான் தமிழ்நாட்டுக்கு என்னென்ன திட்டம் கொடுத்தீங்கன்னா நான் கேட்டேன், அதை பற்றி பேசவே இல்லை. கடன் கொடுத்தோங்கிறாரு. முத்ராவில் என்ன என்ன அம் ஐம்பதாயிரத்துலேருந்து பத்து லட்சம் வரை, இப்போ ஏதோ இருபது லட்சம் ஆக்கிறாங்க.
ஐம்பதாயிரம் ஒருத்தருக்கு. ஆமாம்,
அது என்ன திட்டங்க? அதில் அதில் நாம் ஆர்டிஐ போட்டால் கேட்டாங்க என்டிடிவியில். அப்போது யா எத்தனை பேருக்கு வேலை கிடச்சிருக்குன்னு.
ஆனால் இல்லை இல்லை இல்லை, கோவை சீனிவாசன் இருக்கார் இல்லையா, அம்மாட்ட சொன்னார், முதல்ல நாங்கள் பேங்கை தூக்கி போவோம், இப்போ பேங்க் ஊழியர்கள் எங்கள் பின்னாடி ஐயா கடன் வாங்கங்கிறாங்க.
அதெல்லாம் இருங்க நான் சொல்லிடுறேன், இருங்க இருங்க இருங்க.
இது ஒரு வளர்ச்சி தானே.
கடன் ஏன்னா இப்போ வாங்குறது இல்லை, தொழில் நடந்தா தானேங்க கடன் வாங்குவேன் நான்.
நான் சொல்
தொழிலே நடத்த முடியலன்னா நான் எப்படி எந்த தொழிற்சாலை தொடங்குறது கடன் வாங்கணும்? அது வேற விஷயம்.
எல்லாம் மூடிட்டு போயிருக்காங்க
இருங்க நான் சொல்லிடுறேன். தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்த திட்டம் என்ன? நான் ரெண்டு மூணு திட்டங்களை பற்றி மட்டும் சொல்லிடுறேன். முதல்ல நான் மெட்ரோவை பற்றி சொன்னேன், நீங்கள் சொன்னீங்க அந்த அம்மா இப்போ தான் இவ்வளோ கடன் வாங்கணும் இவ்வளோ கடன், அதில் பத்து பர்சன்டாவது கொடுத்தீங்களான்னா இதுவரையில கொடுக்கல, ஒரு பைசா கூட கொடுக்கல, ஒரு பைசா கூட.
நீங்கள் பாயிண்ட்டை
இதுவும் ஆர்டிஐ தகவல் தான், ஒரு பைசா கூட கொடுக்கல. ரெண்டாவது மெட்ரோ திட்டம் ஒரு பைசா கொடுக்கல. அடுத்தது என்னன்னா ச சமக்ர சிக்ஸா சிக் சிக்ஸா அபியான்னு ஒரு திட்டங்க கல்விக்காக.
கல்விக்கு,
அது என்னன்னா ஒருங்கிணைந்த பள்ளி வளாகத்தை உருவாக்குவதற்கான ஒரு திட்டம். அந்த திட்டம் படி ஒரு நமக்கு தமிழ்நாட்டுக்கு எவ்வளவுனா அதாவது மூவாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தாறு கோடி தமிழ்நாட்டுக்கு. அதில் ஃபஸ்ட்டு இன்ஸ்டால்மெண்ட்டு ஐநூற்றி எழுபத்தி மூணு கோடி ரூபா நேரம் கொடுத்துருக்கணும்.
கொடுக்கல.
மொத்தம் அறுபது பர்சன்ட் வந்து யூனியன் கவர்மெண்ட் கொடுக்கணும். அந்த யூ அறுபது பர்சன்ட் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபா. ஆனால் ஒரு பிளாக்மெயில் பாலிடிக்ஸ் ஐநூற்றி எழுபத்தி மூணு கோடி ரூபாயை கொடுக்கல, கொடுக்க மாட்டோங்கிறாரு. அந்த மந்திரி என்ன சொல்றாருன்னா, நான் இல்லை பிஎம்சியில் சேர்றது இல்லை விஷயம், நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை நீ ஒத்துக்க, மும்மொழி கொள்கையை ஒத்துக்க.
பிஎம் ஸ்ரீல சேருங்கோ.
என்ன அது நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில் வெறும் மொழி மட்டும்தானா பிரச்சனை? நான் என் சமூகம் படிக்கிறதே கெடுக்கிறீங்க நீங்க.
ஏகப்பட்ட பிரச்சனை.
மூணாவதுல புள்ள பரீட்சை எழுதுமா சார்? எட்டாவது அஞ்சாவது வரையில பரீட்சை இல்லாமல் இருக்கையிலே பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டேங்குது. இப்போ மூணாவதுல ஒரு பரீட்சை, அஞ்சாவதுல ஒரு பரீட்சை, எட்டாவதுல ஒரு பரீட்சை, பத்தாவதுல ஒரு பரீட்சை, பதினொன்றாவதுல பரீட்சை, பன்னெண்டாவதுல பரீட்சை, அதுக்கப்புறம் காலேஜுக்கு போனா என்ட்ரன்ஸ் எக்ஸாம்.
எட்டாவது
இது யாரை ஏமாத்துறீங்க? யாருக்காக கொண்டு வந்தது இந்த தேர்வு முறை? சாதாரண ஏழை பிள்ளைங்களால முடியுமா அது? சைக்காலஜில் ஒரு குழந்தைய மூணு வயசு மூணாவது படிக்கிற குழந்தைய நீ பரீட்சை எழுதுனா ஃபெயில்னு சொன்னால் அது படிக்க வருமா? அப்ப இந்த திட்டத்தை ஏற்றுக்கொண்டால் அதுதான் அவர் சொல்றார். தேவேந்திர பிரதான் அவர் மந்திரி சொல்றாருங்க, இதை தர்மேந்திர பிரதான் இதை ஏற்றுக்கொண்டா உங்களுக்கு பணம் கொடுப்ப கடிதம் எழுதுறார்.
தர்மேந்திர பிரதான்
இந்த திமிரு எப்படி வருது? அதான் நீங்க கேட்டீங்க. இது யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸா யூனிட்டரி ஸ்டேட்ஸாங்கிறது தான் இன்னைக்கு வாதமே. பாஜகவோ ஆர்எஸ்எஸ்ஓ யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் அம்பேத்கர் எழுதின சட்டத்தோடு உடன்படவில்லை. அவர்கள் சொல்லுகிற சொல்லுவது என்பது யூனிட்டரி ஸ்டேட்ஸ், மிகப்பெரிய வலுவான மத்திய அரசாங்கம், எந்த வரி வருவாயோ அல்லது அதிகாரமோ இல்லாத ஒரு பஞ்சாயத்து போர்டு மாதிரி ஒரு மாநில அரசாங்கம், அதைத்தான் அவர்கள் இன்னைக்கு அமல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்போ நீங்க ஏன் கல்விக்கு பணம் கொடுக்கலப்போ? அவர் இவ்வளவு பேசினார், நான் குறிப்பிட்ட திட்டத்தை சொல்றேன். வில்சன் அருமையான கருத்தை சொன்னார். நான் நூறு ரூபா கொடுத்தா மத்திய அரசாங்கம் எனக்கு முப்பது ரூபா தான் கொடுக்குறேன், நீ எவ்வளவு நாளைக்கு இதை தொடர்வாய் என்ற ஒரு கேள்வியும் கேட்டார். அது ஒரு விஷயம். அடுத்தது நீங்க பல்வேறு திட்டங்களை வரி போட்டோம் வரி போட்டோம் ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி மாதிரி மோசமான வரி எதுவுமே இல்லைங்க. யாரு கட்டுறாங்க தெரியுமா அந்த ஜிஎஸ்டி வரி? இந்திய நாட்டில் இருக்கிற ஏழை மக்கள் கட்டுகிறது அறுபத்தி நாலு புள்ளி நாலு சதவீதம், அறுபத்தி நாலு புள்ளி மூணு சதவீதம். யாரு கட்டுறது?
ஏழைகள்
ஜிஎஸ்டி. அதானி அம்பானி கட்டல, எல்லாம் இல்ல, சாதாரண உழைப்பாளி மக்கள் ஏழைகள் கட்டுவது அறுபத்தி நாலு மூணு சதவீதம்.
ஏன் பொய் பேசுறீங்க? ஏன் பொய் பேசுறீங்க? ஏன் பொய் பேசுறீங்க? பொய்
நான் பேசுறது இங்க பாருங்க, இங்க பாருங்க, இதுக்கு பேர் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
நான் சொல்றேன், நீங்க சொல்றது தவறு.
சர்வேல் ஆஃப் the richest சொல்லி வெளியிட்ட ரிப்போர்ட்.
இல்ல, நான் சொல்றேன், நான் பதில் சொல்றேன், ஒரு நிமிஷம்.
நீ நீங்க பேசும்போது குறுக்கிடல, கொஞ்ச நேரம் கேளுங்க.
ஓகே, பேசுங்க பேசுங்க பேசுங்க.
பணக்காரன் பத்து பர்சன்ட் இருக்க பணக்காரன் கட்டுகிற வரி வெறும் நாலு பர்சன்ட் பணக்கார ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி நான் சொல்றேன்.
ஜிஎஸ்டி மட்டும்.
இன்னொரு வேலை என்ன பண்ணீங்க? கார்பரேட் டேக்ஸ் குறைச்சிங்க. யாருக்காக கார்பரேட் டேக்ஸ் குறைச்சிங்க?
இருபத்தி ரெண்டு ஆக்குனாங்க.
இருபத்தி ரெண்டு ஆக்குனாங்க.
பதினெட்டு
புதுசா தொழில் தொடங்கினா பதினஞ்சு பர்சன்ட் சொல்லிட்டீங்க.
பதினெட்டு பதினெட்டு பத்தொம்போதுக்கு அப்புறம் வந்தால் பதினஞ்சு, அதுக்கு முந்தி இருக்கிறவங்க முப்பதுலேருந்து இருபத்தி ரெண்டு.
யாருக்காக? இருபத்தி ரெண்டு யாருக்காக? ஒரு பர்சன்ட் கார்பரேட் டேக்ஸ் போட்டா கூட இந்த நாட்டில் இருக்க எல்லா பிள்ளையும் படிக்க வைக்க முடியும். இப்போ எங்களை கெஞ்ச விட்டீங்கல்ல, ஐநூத்தி எழுபத்தி மூணு கோடி ரூபாய் நீ இந்தியை ஏத்துக்கணும், நீ எக்ஸாம் ஏத்துக்கணும், புதிய கல்விக் கொள்கை ஏத்துக்கணும். ஏத்துக்க மாட்டேன்னா அது பொதுப்பட்டியல் தானே கல்வி. அப்போ மாநிலத்துக்கு சுதந்திரம் உண்டா இல்லையா தன்னுடைய கல்வியை நிர்ணயிக்க? நான் இன்னைக்கு பெருமையோட சொல்றேங்க, கல்வியில் சிறந்த தமிழ்நாடு. அது திமுக நான் சொல்லல, திமுக என்று சொல்லவில்லை.
சரி சரி, நேரம் முடிந்தது.
திராவிட சித்தாந்தப்படி தமிழ்நாட்டில் தான் படிச்சவன் அதிகம்,
ரைட், சரி
சுப்பையா.
தமிழ்நாட்டில் தான் உயர்கல்வி படிக்கிறவன் அதிகம், தமிழ்நாட்டில் தான் பெண்கள் அதிகமாக படிக்கிறாங்க.
சரி சார், சொல்லுங்க சொல்லுங்க, ரொம்ப நேரம் முடிஞ்சது.
ஆனா இல்ல இல்ல சொல்லிடுறேன். ஆனா இந்த கல்விக்கு உதவி செய்யாம, போக்குவரத்துக்கு உதவி செய்யாம, பட்ஜெட்ல பேரை கூட தமிழ்நாட்டு பேரை சொல்லாம பதினஞ்சாயிரம் கோடி இருபத்தஞ்சாயிரம் கோடி பீகாருக்கும் இன்னைக்கு ஆந்திராவும் கொடுத்தீங்க.
சரி,
எதனால? உங்க சேர உங்க நாற்காலியை காப்பாற்றிக் கொள்வதற்காக நீங்க ஓரவஞ்சனையோட நடந்து கொண்டு இருக்கிறீர்கள்.
ரைட் ரைட்.